என்னடா கட்டப்பையில?
ஏய் வாடா காட்டுறேன்.
டேய், நீ காட்டுறதெல்லாம் கர்மம், நான் பார்க்க மாட்டேன்டா. ஆஹா, இப்ப பார்க்கறேன். ஆ, என்னடா ஃபிகர் என்ன உஷாராயிடுச்சா? பார்ட்டிலாம் வைக்கிற?
ஏய்
டேய், எனக்கு மூணு அவனுக்கு ரெண்டு, என்ன சொல்ற?
அதெல்லாம் கிடையாது, உனக்கு ஒன்று அவனுக்கு ஒன்று எனக்கு மூணு.
டேய், நீ வாட்டர் பாக்கெட் குடிச்சாலே வாந்தி எடுத்துருவ, நீ போய் குடிக்கிறன்ற.
டேய் வலிக்குதுடா, என்ன பார்த்து பொறுக்கின்ட்டாடா.
விடு மச்சான், பாத்துக்கலாம்.
டேய் பொறுக்கின்ட்டான்றா என்ன மச்சான், வலிக்குதுடா.
அதுக்கு என்ன ஏன்டா உதைக்கிற?
டேய், ஒரு ரவுண்ட் அடி, அதுக்கப்புறம் பேசுவோம். அட்ரா.
டேய் அவளை ராணி மாதிரி பார்த்துப்பேன்டா.
என்னடா? ஆனா உன்னை ராஜா மாதிரி பார்க்கலையே மாமா.
என்ன போய் அவளோட பர்சனாலிட்டியில வேணா நான் கீழே இருக்கலாம்டா,
என்ன சொல்லிட்டா? கண்டிப்பா உண்மை.
ஆனா அவளை அன்பா பாத்துக்கிறல ஒரு உங்ககிட்ட போட்டி போட முடியாதுடா.
புது குடிக்காரன்ல, அதான் டப்புன்னு கை வைக்கிறான் வைக்கிறான்.
என்ன போய் அப்படி கெட்டா கெட்டாடா பொறுக்கியாடா. எங்க அப்பா யாரா?
டிஆர்
எங்க அப்பா யாரா?
Power star. ஐயோ, அழுகுறானா சிரிக்கிறானா அவனுக்கே தெரியலையே.
இங்க பார், எங்க அப்பா இப்ப கூட கேபினட் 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 மினிஸ்டர் ஆவேன்னு சிஎம் பார்க்க போயிருக்காருடா.
எந்த ஏரியா?
ஆ, ராயபுரம் மூடுறா வாய.
டேய் சிஎம் பார்க்க போயிருக்காருன்ற
ம்,
இவ்வளவு இருந்தோம் நான் எவ்வளவு கண்ணியமா இருக்கேன்டா, எவ்வளவு ஒழுக்கமா இருக்கேன்.
ஐயோயோ, ஆமாம்,
என்ன போய்
ஏய் விடு மச்சான், நீ கன்னி பையன்தான்டா.
நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதடா. இன்னும் ஒரு ரவுண்ட் ஆடுறா, ஒரே ஒரு ரவுண்ட் ஆடுறா, எந்திரா.
என்ன போய் அப்படி பெருகிட்டா,
சரி சரி.
என்னடா சொன்னா?
என்ன போய் பெருக்கிட்டாடா. ஏய் எனக்கு என் சுகந்தி இடுப்பு கட்டினாலடா.
டேய் ஆமா.
தொட்டனா சுகந்திய தொட்டனா நீ சொல்டா.
இல்லையே, தொட்டு நான் வீட்டுக்காரன் விட மாட்டானே.
நான் தாண்டி நீ தாண்டி எனக்கு பொண்டாட்டி.
ஏய் தாத்தா, டேய் தாத்தா, ஆயா கை பூச்சி எடுத்துட்டு வர்றானே. மேலடா மேலடா. என் தாத்தா
மா
ஆ
என்ன இது?
இட்லிடா.
அம்மா சோறுங்கம்மா.
முதல்ல இதை சாப்பிடுறா, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. எங்க போச்சு இந்த சட்னி? ஏண்டி எல்லாத்தையும் சேர்த்து வையுங்கிற இவ ஒருத்தி.
என்னம்மா மாமா சாப்பிடலையாம்மா?
நைட்ல எங்க போனானோ?
அதுவா, அவருக்கு இன்னும் பொண்ணு பார்க்கலையா, கோவிச்சுட்டு உக்காந்துருக்காரு. ம்,
ஏன் அந்த புரோக்கர் கொண்டு அந்த போட்டோல ஒரு போட்டோ ஓகே பண்ண தானே?
அதுக்கு புரோக்கர் ஒத்துக்கணுமே.
இவன் பெரிய ஆளினால் அழகுராசா.
மா, நானே கேட்க நினைச்சேன், ஏன் மாமாக்கு இத்தனை வருஷமா கல்யாணம் பண்ணல?
ம், அந்த கதையை ஏன்டா கேக்குற? இவன் கல்யாண வயசுல எந்த பொண்ணு என்னை பார்த்து I love you சொல்லுதோ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு இருந்தான். எந்த பொண்ணும் சிக்கல. கல்யாண வயசும் தாண்டிடுச்சு.
ம்.
சரி போனா போறதுன்னு புரோக்கர் மூலமா மூணு பொண்ணுங்களை கொண்டு போய் காட்டணும். சொல்லி வச்ச மாதிரி மூணு பேருமே இவன் மூஞ்ச பார்த்த உடனே மயக்கம் போட்டு விழுவாளுங்க. ஜெயஸ்ரீ, இந்தா ஒத்திக்க.
ம் ம்
வாப்பா.
ம்
ஜெயஸ்ரீ,
ம் சொல்லுங்க ஆண்டி.
நீ இந்த பட்டுப்பாவடையில எவ்வளவு நல்லா இருக்க தெரியுமா? நானே உனக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன், நீயே போட்டுட்டு வந்துட்ட.
Thanks aunty.
ஐயோ thanks எல்லாம் எதுக்குமா, நீ அழகா இருக்க அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்
ஜெயஸ்ரீ, இந்த ஊரை பத்தியா எவ்வளவு அமைதியா இருக்கு, டவுன மாதிரி தசு புசனா இருக்க.
ம் ம் ரொம்ப அமைதியா இருக்கு ஆண்டி.
அப்புறம் தண்ணி, இந்த ஊர் தண்ணி எப்படி இருக்க?
ம் பளிங்கு மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு உங்க மனசு மாதிரி.
ஐயோ என் மனசு மட்டும் இல்லம்மா, அங்கிள் மனசும் அப்படித்தான், இந்த ஊரு ஜனங்க மனசும் அப்படித்தான்.
ம்
ஏன் என் புள்ள சரவண இருக்கானே அவன் மனசும் அப்படிதாம்மா.
ஓ ம்
ஜெயஸ்ரீ, நீ இந்த ஊரு பிடிச்சிருக்குன்னு சொன்ன, காத்து பிடிச்சிருக்கு,
ஆ ம் ஆ
எங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, எல்லாம் சொன்ன.
ம்
என் புள்ள சரவணனையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுப்பா.
ஆ அது.
இது பாரு, என் பிள்ளை சரவணனையே கல்யாணம் பண்ணிக்கமா. அவன் ரொம்ப நல்ல புள்ளமா, அவனுக்கு மனசு வெள்ள மனசுமா, அவனே கட்டிக்கமா.